என்ன சாமி
தண்ணி ஊற்றி.
எங்க கிர்ஜித்தே இங்கே வா, ஃப்ளாஸ்கில் தண்ணி ஊற்றி கொடு பாப்பாக்கு. ரக்ஷி இங்கே பாரு, கவர்லாம் அழுக்காக போகுது, அங்கங்கே போட்டு பெரட்டி வைக்காத.
நான் போனேன்.
என்னது போடு, பொறுமையாக போடு, முடியும் உன்னால். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தச்சு வச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் இதுக்கு கொக்கி கட்டாமலே இருக்குது. இது கொக்கி கட்டி முடிஞ்சிச்சு அப்படின்னா இவங்களோடதே, இந்த கஸ்டமரோடதே இன்னொரு ஒரு ப்ளவுஸ் இருக்குது, அது தைக்கணும். ஃபஸ்ட்டு இதை கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணுவோம். நான் எப்பவுமே இந்த அரைக்குறையாக செஞ்சு விட்ற வேலை எனக்கு பிடிக்காது. எல்லாத்துலேயும் இங்கேயும் அங்கே இங்கே அங்கேன்னு எல்லாத்துலேயும் வாயை வச்சுட்டு அப்படி அப்படியே விட்டு அந்த இதில் ஒரு கால் அதில் ஒரு கால்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி வேலைலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரு வேலை எடுத்தால் அதை வந்து அழகாக முடிக்கணும், அந்த மாதிரி தான். அதனால் பார்த்திங்கன்னா இது முடியும் போது தைச்சிட்டேன். இப்போது உடம்புக்கு முடியல சுத்தமாக. பொங்கல் வேலைலாம் செஞ்சு ரொம்ப டயர்டில் இருக்கிறேன், சுத்தமாக முடியல. தண்ணியிலே கை வச்சுட்டு கிடந்தது முடியாமல் போச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ இந்த துணியெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். ஏற்கனவே நேற்று துவைச்ச துணியெல்லாம் எல்லாம் கொஞ்சம் மடித்து வைக்கணும். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த கொக்கியெல்லாம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். காஜாலாம் வைக்கிறது. நான் தைச்ச ப்ளவுஸ் தான் இது. இது பார்த்திங்கன்னா கையெல்லாம் பெரிய சைஸு, அதனால் பார்த்திங்கன்னா ஒட்டு போட்டிருப்பேன். ஒட்டுலாம் பாருங்கள், ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்னம்மா கிர்ஜித்தே கிர்ஜித்தே ஏண்டா, நம்ம வந்து டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு நேரம் நம்மளால் எந்த வேலையும் முடியல அப்படின்னும் போது அந்த நேரத்தில் கூட உட்காந்துக்கிட்டே கூட நம்மளால் என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னு யோசித்து செய்கிற ஆள் தான் நான்.
சும்மா தேவையில்லாமலாம் நேரத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணவே மாட்டேன். ஆனால் என்னை பார்த்தா வந்து யாருமே நிறைய வேலை செய்கிறேன், உழைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நான் அது வந்து வெளி காமிச்சிக்க மாட்டேன். எனக்கு இந்த சீன் போடுறதுக்கெலாம் தெரியாது. சும்மா ஏதோ நான் வந்து இப்போ சேனல் ஆரம்பித்ததுனால என்னோடய வேலைகளை, என்னோடய திறமைகளை நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா எனக்கு இந்த சீன் போடுறதுக்கு அதெல்லாம் தெரியாது. இப்படி தான் நான் பாட்டுக்கு எனக்கு உடம்பு நல்லா இருக்கும்போது உட்காந்து கடகடகடன்னு தச்சிடுவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பெடல் மிஷின் தான், அதில் வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ பார்த்திங்கன்னா வயிறுலாம் வலிக்கும். ஸோ முடியும் போது அதெல்லாம் நல்லபடியாக நல்லா மோர் அந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு கொஞ்சம் உடம்ப தேத்திக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிடுறது. சுத்தமாக முடியாதப்ப உட்காந்து இந்த வேலையை முடிக்கிறது. இப்போ பாருங்கள், என்னால் வேலை செய்ய முடியல, உடம்பு ரொம்ப முடியல. அதனால் பார்த்திங்கன்னா துவைச்ச துணிங்க ஒரு பெரிய போரே இருக்குது, எடுத்து போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இப்போ துவைச்ச துணியெல்லாம் வந்து காய போட்டுட்டு வெளியே வேறு துவைச்சி போட்டிருக்கேன் நிறைய ட்ரெஸ்ஸு. அது இல்லாமல் நல்லா முக்கால்வாசி காஞ்சி போன துணியெல்லாம் வந்து உள்ளே போட்டுருவேன் நான் எப்போவுமே. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் காய போட்டேன். ஸோ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலை தான். இந்த மாதிரி தான் வந்து நம்ம நேரத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம டாபிக் வரலாம், சரிங்களா? டாபிக் வந்து பார்த்திங்கன்னா காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற ஒரு படம், ஜெயம் ரவி. இது ஜெயம் ரவியோட படம் அப்படின்னா எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருமே ஜெயம் ரவியோட ஃபேன்.